பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு சாமிவேல்.
கண்டிப்பா திரு சாமிவேல் அவர்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா நாம போய் கேட்ட உடனேயுமே ஓகே என்ன எப்போ டேட் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி இந்த அழகான reunion உக்கு ஒரு பில்லரா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க sir. Once again thanks a lot from heartfully. ஒரு கைத்தட்டல் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா சார்? Thank you.
அனைவருக்கும் பணிவான மகிழ்ச்சியான எனது வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். 1989 முன்னாள் மாணவர்களுடைய சந்திப்பு இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முன்வரிசையில் இருக்கக்கூடிய அனைவரும் எனக்கும் ஆசிரியர்கள் தான். நான் இதே பள்ளியில் தான் நானும் பயின்றேன் என்பதை இங்கே குறிப்பிடுகிறேன். அப்பொழுது முதல் முதலாக இது மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட பொழுது திரு நாராயணசாமி அவர்கள் வந்து தலைமை ஆசிரியர், முதல் தலைமை ஆசிரியர், நம் பள்ளியினுடைய மேல்நிலை பள்ளியின் முதல் தலைமை ஆசிரியர் திரு நாராயணசாமி. அப்பொழுது 84 நான் +2 முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது அப்போ அந்த தலைமை ஆசிரியர் அறையின் முன்னால் வந்து ஒரு வாசகம் எழுதியிருக்கும், இது எனது பள்ளி, இந்த பள்ளியால் நான் பெருமை அடைகிறேன், என்னால் இந்த பள்ளி பெருமை அடையட்டும் அப்படின்ற வாசகம் எழுதியிருக்கும். இறைவணக்க கூட்டத்திலையும் அதை ஒரு அடிக்கடி சொல்லுவார், இது எனது பள்ளி, இந்த பள்ளியால் வந்து நான் பெருமை அடைகிறேன், என்னால் இப்பள்ளி பெருமை அடையட்டும். அந்த வகையில் உங்களால் இந்த பள்ளி இன்று பெருமை அடைகிறது, உங்களால் இந்த பள்ளி பெருமை அடைகிறது. இந்த அருமையான தருணத்தில் இந்த பள்ளி உருவாக்கிய நம் இந்திய திருநாட்டின் மிக உயர்ந்த பதவியான இந்திய ஆட்சிப்பணி, அந்த பணியில் இருக்கக்கூடிய நம் ஆணையம்பட்டியைச் சேர்ந்த திரு பிரபாகரன் IAS அவர்களை அன்போடு மரியாதையோடு இந்த மேடைக்கு வந்து அமர்ந்தால் நன்றாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அன்போடு அவர் இந்த மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். சார் ப்ளீஸ் வாங்க. இது அவ்வளவு நன்றாக இருக்காது. என்னதான் நம்ம ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் தான், ஆனால் நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு மாணவர் மிக உயர்ந்த பதவிக்கு போனால் அவருக்கு உண்டான மரியாதையை நாம் கண்டிப்பாக இந்த இடத்தில் நாம் காட்டியாக வேண்டும். வாங்க சார், ப்ளீஸ் வாங்க, மேலே வாங்க.